திருச்சிற்றம்பலம். பைரவ நிலையத்தின் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவையொட்டி நடக்கக்கூடிய மஞ்சு விரட்டில் பங்கு பெறக்கூடிய காளைகள், காளைகளுடைய உரிமையாளர்களுக்கு அன்பளிப்பாக PRG Madhepalli, Sun Real Estate, Sun Digital Survey, Madras Karthik ஐயா அவர்கள் சார்பாக 600 டி-ஷர்ட்டினை அச்சடித்து வழங்கியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த அறப்பணியை அவர்கள் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். கார்த்திக் ஐயா அவர்களுடைய குடும்பம் எல்லா வளமும் பெற பைரவ பெருமானை வேண்டி திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
லெஃப்ட் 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 லெஃப்ட்ல போறோம். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. சூப்பரா போகுது சார், சூப்பரா போகுது சார்.